அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்மீகம் ஆஸ்க் ஆப்பில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நவராத்திரியினுடைய சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நவராத்திரியினுடைய நாலாவது நாள் வியாழக்கிழமை வளமான வாழ்வை தரக்கூடிய, துன்பங்களை நீக்கக்கூடிய துர்க்கையம்மன் வழிபாடாக நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப சிறப்பு. இந்த அம்பாளுக்கு வெள்ளை அரளியில் மாலை வாங்கி கொடுக்கக்கூடியது, பூவில் அர்ச்சனை பண்ணக்கூடியது ரொம்ப சிறப்பு. அதேமாரி அவல் பச்சை அரிசி பொங்கல் வைக்கக்கூடியது ரொம்ப சிறப்பு. பச்சை பயிரில் நம்ம சுண்டல் வைப்போம், அவிச்சு வைக்கக்கூடியது, அந்த சுண்டல் வைக்கக்கூடியது இந்த அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பு. அதில் நம்ம தீபம் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு தீபம்ங்கிற மாதிரி நம்ம வழிபாடில் சொல்லுவோம். அதில் மற்ற தெய்வத்துக்கு இருக்கையிலே இந்த அம்பாளுக்கு நெய் தீபம் போடக்கூடியது, நம்மளுடைய கடன் கஷ்டங்களை நீக்கக்கூடியது ரொம்ப சிறப்பாக இந்த அம்பாள் நமக்கு அந்த வழிபாடுகளில் கொடுப்பா. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கனியில் பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி. ஏன்னா நெல்லிக்கனி எவ்வளோக்கு எவ்வளோ இந்த அம்பாளுக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் இல்லத்தில் என்ன சுப நிகழ்ச்சிகள் எதுவும் தடைப்பட்டிருந்து, திருமணமாகாமல் இருந்தாங்க, குழந்தை இல்லாமல் இருக்காங்க, நிரந்தர வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வை இந்த அம்பாள் நமக்கு தருவாள். வழிபாடு செய்யுங்கள், துன்பங்கள் நீங்கும். துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பை தரும். மீண்டும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். நான் உங்கள் ஆன்மீகம் சிவா. நன்றி, வணக்கம்.